ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னு பார்க்குறீங்களா? இது மத்தி மீன் குழம்பு. எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் அந்த மீன் குழம்பு வந்து மூணு மணி நேரம் வச்சு மூணு மணி நேரம் கழிச்சு தான் சாப்பிட்ணும். அப்போ தான் இந்த மீனோட ஒரு டேஸ்டெல்லாம் இறங்கும். இறங்கின பிற்பாடு தான் நம்ம வந்து சாப்பாடு சூடு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதையும் சூடாக வச்சு அதையும் சூடாக வச்சுருந்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப கம்மியாயிரும், நல்லா இருக்காது. சரி வாங்க எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். நல்லா மண் சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஐம்பது கிராம் நான் சன்ஃப்ள சன்ஃப்ளவர் ஆயிலை எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம் நல்லா வெடிக்கணும். இப்போ நல்லா வெடிக்குது. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நான் நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயம். அதை நீள நீளமாக நைஸாக கட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிட்டுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வதங்கின பிற்பாடு தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டுக்கோங்க. நல்லா வதங்கணும் குழவா. இப்போ அது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு ஐம்பது கிராம் புளியை நல்லா ஊற வச்சு நல்லா கரைச்சி தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், நான் ரெண்டு ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், நான் வீட்டில் அரைச்ச தூள் நான் போட் போட்டுக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்தளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. நான் வெறும் மிளகாய்த்தூள் தான் அரைச்சிருக்கேன், வெறும் மல்லித்தூள் அரைச்சிருக்கேன். உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவுக்கு. எப்போயா இருந்தாலும் மிளகாத்தூள் மல்லித்தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் அரை மூடி போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஆறு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு கிலோ மீனுக்கு அரை மூடி தேங்காய் போட்டு அரைச்சிருக்கேன். இப்போ இந்த புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் எடுத்து கரைச்சி வச்சுக்குவோம். இதையும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதை எடுத்து ஊற்றிக்குவோம். இப்போ எடுத்து ஊற்றிட்டேன். இப்போ கொதி வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் மூணு பச்சை மிளகாய் வெட்டி வச்சுருக்கேன், போட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ வந்து ஒரு கிலோ மத்தி மீன் எடுத்திருக்கேன். நல்லா உப்பு போட்டு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். குழம்பு நம்மளுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்தளவுக்கு திக்னஸ் வந்த உடனே அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து இந்த மீன் எடுத்து போடணும். மீன் எடுத்து போட்டு ஒரே கொதியில் இறக்கணும். நல்லா கொதிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா? நல்லா திக்னஸ் லைட்டாக உங்களுக்கு எந்த பதம் குழம்பு வேணுமோ அந்த பதம் கெட்டி பதம் வரும்போது இந்த மீன் எடுத்து போடணும். இப்போ மீனை போடுவோம்.
நான் வந்து மத்தி மீன் வாங்கியிருக்கேன், சின்ன மீன். கொதி நல்லா வந்துருச்சு. ஒரு கொதியோடு அந்த மீன் எடுத்துடணும். ஏன்னா குழஞ்சிருச்சுன்னா மீன் தனித்தனியாக வந்துடும். இந்த மீன் ரொம்ப சத்தான மீன். இந்த மத்தி மீன் வந்து சின்ன மீன் நினைக்காதீங்க. சின்ன மீன் வந்து டேஸ்ட் அதிகம், சத்தும் அதிகம். இந்த வாரம் ஒரு முறை எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.